ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன சமையல் பார்க்கலாமா? நைட்டு இது வந்து காலையில் செஞ்ச சாப்பாடு மீதி இருந்துச்சு. சரி அதையும் போட்டு சாப்பிட்டுக்கோ.
சாப்பாடு பின்ன வேஸ்ட்டாக பண்ண முடியும்.
ஒரு ஆளுக்கே ஆக மாட்டேங்குது.
அது இருந்தால் பரவாயில்ல. முந்தியெல்லாம் எதுவுமே இல்லாமல் எத்தனை கஷ்டப்பட்டுருக்குறோம் நாங்கள்லாம் சின்ன வயசில்.
சூடாக சாப்பிட்டு பழகிட்டு அந்த ஆறுன சாப்பாடு. ஆனால் பரவாயில்ல, குழம்பு பருப்பு குழம்புக்கெல்லாம் நல்லா இருக்கு. ஓகே, இங்கே
நேற்று வச்ச குழம்பெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. அடிக்கடி அதே மாதிரி வைக்கணும் இனிமேல்.
அதை பாருங்க, சூடு பண்ணி கொஞ்சமாக இருக்கு.
கொஞ்சோண்டு அதை வை, எனக்கு நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆறாவது நான் சாயந்தரம் தயிருக்கு சாப்பிட்றேன் அப்படின்னா குழம்பு ஆயா வேணும் வேணும்னு சொல்லிச்சுல அப்படின்ட்டு என்னமோ சொல்லுது.
ம்,
ஆயா கேட்டே இருந்துச்சுல அப்படிங்குது, இன்னும் சொல்லுது இல்லை.
அது எனக்கு அந்த குழம்பு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்காட்டி.
அதை ஊற்று அப்படிங்குது, ஊற்றி சாப்பிடுச்சு. அப்படியே இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ், கெடவே இல்லை. இங்கே வாங்க,
என்ன பருப்பா?
தட்டப்பயிறு
அடாடா, கொள்ளு பருப்பு நிறமா இருக்குங்காட்டி நான் கொள்ளு பருப்புன்னு நினச்சிட்டேன் பாப்பா.
கொள்ளு பருப்புல தான் ஊர் பட்டகாலில் இருக்குது.
எப்படியாச்சும் இன்னைக்கு இப்போ போட்டியாட்டிருக்குது. இத்தனை ஒரு 6 மாதம் ஆச்சாட்டிருக்குது, கொள்ளே காய்ச்சறதே இல்லை.
இல்லை இல்லை, 6 மாசம் பரிசு இன்னைக்கு செய்யலான்ட்டு தான் இருந்தா. நான் அதில் அதிகமாக கல் இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நேரம் அதை புடச்சி சுத்தம் பண்ணிட்டு தான் செய்யணும்.
3 டைம் அரிச்சு போட்டீங்கன்னா போயிருன்னு சொல்கிறேன்ல கல்.
நான்லாம் அரிச்சேன்னா
இந்த கொத்து போசியில் போட்டு போடணும்.
கொத்து போசி வச்சிருக்கிறேன்.
கொத்து போசி போட்டோமே, ஒரு கொத்து போசி அதுக்காகவே போய் வாங்கிட்டு வரணும் பாப்பா. போனீங்கன்னா செகண்ட் மெட்டலில் கல்லெல்லாம் அப்படியே நிற்கி, இல்லைன்னா அப்புறம் கல் உள்ளே போயிடும்.
ம் ம்
பருப்புக்குள்ளே என்னென்ன அரிச்சாலும் பருப்புக்குள்ளே போயிடும் அப்புறம்.
ஓகே, இன்னைக்கு இதுதான் ஸ்பெஷல் நம்ம வீட்டில். இங்கே வருங்க, இருத்த தண்ணி ரசம்.
ஆமாங்க, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச. இதையும் ஊற்றி நான் இரவு சாப்பாட்டை முடிச்சுக்கிறேன்.
ஏன்
ஆமாம், எனக்கு தட்டைப்பருப்பு கொஞ்சம் ஆனால் பிடிக்குது, இருந்தாலும் கொள்ளு பருப்பு மாதிரி எனக்கு பிடிக்கிறதில்ல.
நல்லா தான் சாப்பிடுமா சும்மா. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல், இரவு சமையல். தட்டைப்பயிர் கடையல், இருத்த தண்ணி ரசம். இன்னைக்கு கோதுமை தோசை.
எண்ணெயெல்லாம் அனுப்பிச்சி விட்டு எண்ணெயெல்லாம் கொரியர் போட்டுட்டிங்களா?
கொரியர் போட்டு உங்களுக்கு நாளைக்கு நாளான்னைக்குள்ளே வந்துடும். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணுங்க.
சொன்னீங்கன்னா கருணோச்சி பொறிச்சிட்டு வந்திருப்பேன்ல.
இல்லை இப்போ ஆர்டர் வந்ததுக்கப்புறம் பொறிச்சுக்கலாம்.
சரி சரி.
ஓகே, இன்னைக்கு கோதுமை தோசை செய்யலான்ட்டு இருந்தேன். சரி தக்காளி பார்த்தா தக்காளி இல்லை.
ம், ஆமாம்,
தக்காளி இருந்தால் தான் கடைஞ்சா தான் நல்லாயிருக்கு.
உண்மையாலுமே அந்த கோதுமை ரொம்ப, அந்த கோதுமை தோசை ரொம்ப நல்லா இருந்தது பாப்பா. அன்றைக்கி அப்படியே லேசாக சப்பாத்தி மாதிரி சுட்டிருந்தீங்களா?
சூப்பராக இருந்துச்சு பஞ்சு மரம்.
ஆமாங்க நண்பர்களே. ஏன்னா
பருப்பு சூப்பராக இருக்குது, உப்பு தான் கொஞ்சமாக பத்தல.
உப்பா? சரி, அது பத்தாது இருக்க வரைக்கும் நல்லது. அதிகமாக போட்டால் தான் வாயில் வைக்க முடியாது. பத்தாது இருக்க வரைக்கும் நல்லது. போட்டு கூட சாப்பிட்டுக்கலாம். பொடி போட்டு கல்லுப்பு வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையோ?
அட ஏன் பாப்பா, நாளைக்காச்சும் மறக்காம ஞாபகமாக கல்லுப்பு வாங்கிட்டு வரணும்.
மறந்துட்டேன். மறந்து மறந்து போயிடுது.
வாங்க நண்பர்களே, சாப்பிட்லாம். தட்டப்பயிர் கடைஞ்சி இருத்த தண்ணி ரசம் வடித்து வச்சுருக்குறோம். அப்புறம் நேற்று செஞ்ச அந்த கரிஞ்சி குட்டிக்காய் குழம்பு ஒரு கொஞ்சம் இருக்குது, அதை மட்டும் நம்ம போட்டு சாப்பிட்டுக்கிறோம் பாப்பா. வாங்க நண்பர்களே, சாப்பிட்லாங்க நண்பர்களே. இரவு அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
பாய்.